வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல இனியா காலேஜில் நடக்க போகும் டான்ஸ் போட்டியில் ஜெயித்து குடும்பத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று வீட்டுக்கு வந்து டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணுகிறார். இது எதுவும் தெரியாத ஈஸ்வரி மாடியில் என்ன சத்தம் கேட்கிறது என்று ஜெனியிடம் கேட்கிறார். ஜெனி இனியா தான் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார். பிறகு கீழே வந்த இனியா நான் ஆடவில்லை என்று சொல்லி சமாளித்து மறுபடியும் மேலே போய் பிராக்டிஸ் பண்ணுகிறார். அந்த நேரத்துல பாக்கியா வந்ததும் பாக்கியாவிடம் உண்மை எதுவையும் சொல்லாமல் சமாளித்து விடுகிறார். வழக்கம் போல் பாக்கியா இனியாவை நம்பி போய் விடுகிறார். இதனைத் தொடர்ந்து கோபி மற்றும் அவருடைய நண்பர் இருவரும் சேர்ந்து வழக்கமாக குடிக்கிற இடத்துக்கு போகிறார்கள். ஆனால் அங்கே போனது நான் இனி குடிக்க போவதில்லை என்று கோபி சொல்கிறார். இதை கேட்டது நண்பர் ஏன் என்னாச்சு என்று கேட்ட நிலையில் எனக்குன்னு இருக்கிற உறவு குடும்பம் ராதிகா மஜுதான், அதனால நான் குடிப்பது அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று தெரிந்த பிறகு நான் இனி அதை கையால் கூட தொடமாட்டேன். ராதிகாவுக்கு என்னால் முடிந்த சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதனாலதான் நான் இனி குடிக்க மாட்டேன் என்று முடிவு பண்ணிட்டேன் என்று கூறுகிறார். பிறகு கோபி நண்பர் மது அருந்திவிட்டு கோபி வரும் கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும் குடித்துவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார்கள். அப்படி போகும்போது எதேச்சியாக அங்கே செழியன் குடித்துக் கொண்டிருப்பதை கோபி பார்த்து விடுகிறார். பிறகு கோபி செழியனிடம் நீ ஏன் இப்படி இருக்கிறாய், என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். அதுக்கு செழியன் ஆபீஸ்ல ஒரு பிரச்சனை என்று ஏற்கனவே நான் உங்களிடம் சொல்லி இருக்கிறேன். இப்பொழுது எனக்கு பயமாக இருக்கிறது. என்னையும் வேலையை விட்டு தூக்கிவிட்டால் நான் எப்படி குடும்பத்தையும் ஜெனியையும் பார்த்துக் கொள்வேன் என்ற பயம் வந்துவிட்டது என்று புலம்புகிறார். உடனே கோபி இதையெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாதே, இந்த வேலை இல்லைன்னா இனி எத்தனையோ வேலை இருக்கிறது, பார்த்துக்கிடலாம், நீ அதை நினைச்சிட்டு உன் உடம்பை கெடுக்காதே என்று அட்வைஸ் பண்ணுகிறார். ஆனால் இதுவரை தினமும் குடித்துவிட்டு வீட்டுக்கு போன கோபி தற்போது அப்பாவை மிஞ்சும் அளவுக்கு குடிபோதையில் செழியன் குடித்து விட்டார். பிறகு இப்படியே விட முடியாது என்பதற்காக கோபி செழியனை காரில் கூட்டிட்டு போய் பாக்கியா வீட்டில் ட்ராப் பண்ணுகிறார். மறுபடியும் மகனுக்கு அட்வைஸ் பண்ணி ஆறுதல் சொல்லி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பாக்கியா பார்த்து விடுகிறார். இருந்தாலும் செழியன் இந்த சூழ்நிலையில் இருப்பதால் பார்த்தால் ஜெனிக்கும் செழியனுக்கும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே பாக்கியா ஹோட்டலை அபகரித்து விட்டு ஒன்றுமில்லாமல் நடுத்தருவில் நிற்க வேண்டும் என்று கோபி சூழ்ச்சி பண்ணிவிட்டார். இந்த நேரத்தில் செழியனுக்கும் வேலை இல்லாமல் போய்விட்டால் பண ரீதியாக ஒட்டுமொத்த குடும்பமும் பிரச்சனையில் தவிக்க போகிறார்கள். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழ் உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.